ஸ்நாக்ஸ் என்ன சொல்லணும்? சிற்றுண்டி, தின்பண்டம். எல்லாரும் சத்தான தின்பண்டம் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? யார் யார் என்னென்ன சத்தான தின்பண்டம் வச்சுருக்கீங்கன்னு பார்க்கலாமா? கை கீழே வைக்கக்கூடாது, காலை பிடிக்கக்கூடாது. ரித்விக் என்ன சாப்பிட்றீங்க? என்னது முறுக்கும் கடல உருண்டையுமா? வெரி குட், சாப்பிடுங்க. நித்யா என்ன சாப்பிட்றீங்க?
கொடலும்.
கொடலா? சாப்பிடுங்க. கயல் ஆப்பிள் எடுத்து சாப்பிடுங்க. எடுத்துக்கோங்க, எடுத்து சாப்பிடுங்க. நஸ்தா நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? பிஸ்கெட். இந்த கையில் சாப்பிடுங்க. அந்த கையில் பிடிச்சி சாப்பிடுங்க. சமுத்ரா என்ன சாப்பிட்றீங்க?
வேர்க்கடலை.
வேர்க்கடலையும் எள்ளு உருண்டையுமா? வெரி குட், சாப்பிடுங்க. யாசிக்கு என்ன சாப்பிட்றீங்க? யாசி என்னது முறுக்கா? சாப்பிடுங்க. ஸ்மிருதிகா என்ன சாப்பிட்றீங்க? பிஸ்கெட்டா? வெரி குட், சாப்பிடுங்க. தீக்ஷிகா என்ன சாப்பிட்றீங்க?
கடலப்பருப்பு.
கடலைப்பருப்பி. Very good. தவனிதா என்ன சாப்பிட்றீங்க?
ஆப்பிள்.
ஆப்பிள் சாப்பிட்றீங்களா? கை கீழே வைக்கக்கூடாது, சாப்பிடுங்க. நவனிதா என்ன சாப்பிட்றீங்க?
சாப்பிட்டு.
பிஸ்கெட் சாப்பிடுங்க. ஆருத்ரா என்ன சாப்பிட்றீங்க?
கடலப்பருப்பு.
கடலைப்பருப்பி கடிச்சு சாப்பிடுங்க. யோசனா என்ன சாப்பிட்றீங்க?
தர்பூசணி.
தர்பூசணி சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. தனியா என்ன சாப்பிட்றீங்க? என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸும் பிஸ்கெட்டும் சாப்பிட்றீங்களா? அந்த கையில் சாப்பிடுங்க. அந்த கையில் எடுத்து சாப்பிடுங்க. சிப்ஸ் எடுத்து சாப்பிடுங்க. முறுக்கா? ம், சாப்பிடுங்க. Very good. Samyuktha என்ன சாப்பிட்றீங்க? கொண்டக்கடலையா? உரிக்க கூடாது, அப்படியே சாப்பிடுங்க. சித்து என்ன சாப்பிட்றீங்க?
வேர்க்கடலை.
வேர்க்கடலை சாப்பிட்றீங்களா? வெரி குட், சாப்பிடுங்க.
யோகேஷ் என்ன சாப்பிட்றீங்க? பச்சை பயிரா? யோகேஷ் பச்சை பயிறு, சித்து கொண்டக்கடலை. Very good. இல்லை, சித்து வேர்க்கடலை, சம்மு தான் கொண்டக்கடலையா? வெரி குட், சாப்பிடுங்க. இதெல்லாம் என்ன சாப்பிட்றீங்க?
பிஸ்கெட்டு.
பிஸ்கெட்டு முறுக்குமா? வெரி குட், சாப்பிடுங்க. இளையா என்ன சாப்பிட்றீங்க? இளையா, என்ன இளையா அப்படி பார்க்குறாங்க? இளையா இங்கே பாருங்க. இளையா இங்கே பாருங்க. என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு சாப்பிட்றீங்களா? வெரி குட், சாப்பிடுங்க. பிஸ்கெட் சாப்பிட்டீங்களா? கடிங்க, எடுத்து கடிச்சு சாப்பிடுங்க. மௌனிகா என்ன சாப்பிட்றீங்க?
கொண்டுக்கல.
கொண்டக்கடலையா? சாப்பிடுங்க. ரெண்டு கையிலையும் வைக்கக்கூடாது. கிருதிலையா என்ன சாப்பிட்றீங்க?
இது.
எது? என்னது? கொண்டக்கடலை. ம், சாப்பிடுங்க. தர்ஷிகா என்ன சாப்பிட்றீங்க?
முறுக்கு.
முறுக்கு. வெரி குட், சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. தனியாக அந்த கையில் சாப்பிடுங்க. இந்த கையில் சாப்பிடணும். இந்த கையில் சாப்பிடுங்க. இந்த கையில் பாக்ஸ் பிடிச்சிக்கோங்க. யோஜனா சாப்பிடுங்க. ரவணிதா கை கீழே வைக்கக்கூடாது. ஸ்மிருதிகா சாப்பிடுங்க. யாசிக் சாப்பிடுங்க. க்ளோஸ் பண்ணி வைக்கக்கூடாது. பாப்பா கொடுத்துடலாமா? இந்தா, நீங்கள் ஒரு பிஸ்கெட் சாப்பிடுங்க. பாப்பாவுக்கு முறுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம். நீங்கள் முறுக்கு கொஞ்சம் சாப்பிடுங்க. எடுத்துக்கோங்க. பிஸ்கெட் சாப்பிட்டு முறுக்கு சாப்பிடுங்க. எல்லோருண்டை சாப்பிட்டாச்சா? அஸ்தா சாப்பிடுங்க. அந்த கையில் எடுத்து சாப்பிடுங்க. கையில் சாப்பிடுங்க. ஆப்பிள் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. ரித்தி, கடலப்பருப்பு சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா? இதெல்லாம் காமிங்க. இருக்கு, உட்காருங்க, உட்காந்து சாப்பிடுங்க. இல்லையா உட்காருங்க. ஏன் முறுக்கு அடிக்க முடியலையா? நீங்கள் சாப்பிடுங்க. இலையா சாப்பிடுங்க, இலையா சாப்பிடுங்க. தர்ஷிகா சாப்பிடுங்க எடுத்து. கயல் சாப்பிடுங்க. நவனிதா சாப்பிடுங்க. தன்யா சாப்பிடுங்க. தன்யா பிஸ்கட் வேணாமா? இங்கே இருங்க, இது இதில் வச்சிடலாம். நீங்கள் சாப்பிட்டு அப்புறம் பிஸ்கட் எடுத்துக்கோங்க. காலை மடக்கி உட்காந்துக்கோங்க. சம்யுக்தா சாப்பிடுங்க. யோகேஷ் சாப்பிடுங்க. இளையா சாப்பிடுங்க. மோனிகா சாப்பிடுங்க. தர்ஷிகா எல்லாமே சாப்பிட்ருந்தோம் சரியா? கயல் எடுத்து சாப்பிடுங்க. எடுங்க, எடுத்து சாப்பிடுங்க. தீக்ஷிகா சாப்பிட்டீங்களா? Very good. வச்சுட்டு தண்ணி குடிங்க. கயல் கடிக்கவே இல்லை, நிறையா கடிங்க, கடிச்சு சாப்பிடுங்க. யாசிக் சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. ஸ்மிருதிகா சாப்பிடுங்க. ரவனிதா ஆப்பிள்னா இருக்கு, எடுத்து சாப்பிடுங்க. கீழே கை வைக்கக்கூடாது. ஆருத்ரா சாப்பிட்டீங்களா? Very good. Yochana சாப்பிட்டீங்களா? பாக்ஸில் இருக்கிறத எடுத்துகிட்டு போய் அங்கே செடியில் ஊற்றிடுங்க. அந்த விதையெல்லாம் போட்டோமா நமக்கு செடி வரும், தர்பூசணி செடி வரும். சரியா? முறுக்கு சாப்பிடுங்க. இதை நம்ம செடியில் போட்டுடலாம்.
தர்பூசணி இருக்கா? ம் சரி. இதெல்லாம் பாப்பாட்டு கொடுங்க. இல்லையா? முறுக்கு கடிக்க முடியுதா இல்லையா? சாப்பிட்றீங்களா வேணாமா? அக்கா வாங்கி வாங்கி வச்சிடுறாங்களா? சாப்பிட்றீங்களா வேணாமா? வேணாமா? சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க. சாப்பிட்டாச்சா? ரித்விக் சாப்பிடுங்க. கயல் சாப்பிடுங்க. கடிங்க, கடிச்சு சாப்பிடுங்க. தனியா இந்த கையில் சாப்பிடணும், அந்த கையில் சாப்பிடுங்க. சாப்பிடுங்க கயல், சாப்பிடுங்க. தனியா சாப்பிடுங்க. யோஜனா சாப்பிட்டாச்சா? சாப்பிடுங்க தனியா, சாப்பிடுங்க. தனியா எடுத்து சாப்பிடுங்க.
ஏய், கீழே இறங்கு. ஏய் சந்திரா, உக்காரு கீழே.
சாப்பிடு யாசிக், சாப்பிடுங்க.
உக்காரு கீழே.
போதுமா? சரி, எடுத்துட்டு போய் வச்சுட்டு தண்ணி குடிங்க போங்க. இதெல்லாம் வேணாம்னா எடுத்து வச்சிடுங்க, க்ளோஸ் பண்ணி வச்சிடுங்க. வச்சுட்டு தண்ணி குடிங்க. ரித்விக் சாப்பிடுங்க. கயல் சாப்பிடுங்க.
அதுவும் ஆப்பிள் பழம்.
எந்திரி.